இந்தியாவில் 2008ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் IPL தொடர் கடந்த 19 ஆண்டுகளாக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு நடைபெற்ற தொடரில் தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 5வது முறையாக IPL பட்டத்தை வென்றது. இந்நிலையில் 17வது IPL தொடர் 2024ஆம் ஆண்டு நடைபெற உள்ளது. இதனால் ரசிகர்கள் மத்தியில் இந்த தொடருக்கான ஆர்வம் இப்போதே தொடங்கிவிட்டது. மேலும் இம்மாதம் துபாயில் வீரர்களுக்கான மினி ஏலம் நடைபெறவுள்ளது. இதில் சில வீரர்களை விடுவிக்கவும் புதிய வீரர்களை எடுக்கவும் அணி நிர்வாகத்தினர் தயாராகி வருகிறார்கள். இதற்கிடையில் மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகம் ட்ரேட் முறையில் குஜராத் அணியின் கேப்டனாக இருந்த ஹர்திக் பாண்டியாவை 15 கோடி ரூபாய்க்கு வாங்கியது. அந்த நொடியிலிருந்தே மும்பை அணியின் கேப்டனாக rohit sharma தொடர்வாரா என்ற கேள்வி எழுந்தது. இந்நிலையில் இந்த கேள்விகளுக்கு ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமனம் செய்து முற்றுப்புள்ளி வைத்துள்ளது மும்பை அணி நிர்வாகம். இது ஒரு வகையில் மும்பை அணியின் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்தாலும் கடந்த 10 ஆண்டுகளாக கேப்டனாக இருந்து 5 முறை IPL கோப்பையை வாங்கி கொடுத்த ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கியுள்ளது அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. கேப்டன் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதை அடுத்து நடப்பு IPL தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக rohit sharma விளையாடுவாரா அல்லது அணியிலிருந்து வெளியேறுவாரா என்று ரசிகர்கள் மத்தியில் கேள்வி எழுந்துள்ளது. ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கியதால் கோபமடைந்த ரசிகர்கள் மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகத்தை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். மேலும் மும்பை அணியை சமூக வலைதளங்களில் பின்தொடர்வதை நிறுத்தி தங்களது எதிர்ப்பையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த IPL தொடரில் ரோஹித் சர்மாவை Impact பிளேயராக விளையாட வைக்க மும்பை அணி முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ரசிகர்கள் மட்டுமல்லாமல் மும்பை அணி வீரர்களே இதற்கு அதிருப்தி தெரிவிப்பது போல் தங்களது சமூக வலைதளங்களில் புலம்பி வருவது வைரலாகி வருகிறது. இந்த நிலையில்தான் பாண்டியா குஜராத் அணியிலிருந்து எப்படி மும்பை அணிக்கு திரும்பினார் என்ற தகவல் மும்பை ரசிகர்களை மேலும் கடுப்பாக்கியுள்ளது. உலகக்கோப்பை தொடர் தொடங்குவதற்கு முன் குஜராத் அணியின் கேப்டனாக இருந்த ஹர்திக் பாண்டியாவை அணுகி மும்பை அணிக்கு விளையாட வருமாறு அந்த அணி நிர்வாகம் அணுகியுள்ளது. இதனை மறுத்த hardik pandya மும்பை அணியின் கேப்டன் பதவியை கொடுத்தால் நான் அணிக்கு வர தயார் எனவும், இல்லை என்றால் ஒரு வீரராக வருவதற்கு விருப்பம் இல்லை என கூறியிருக்கிறார். இதற்கு அதிர்ச்சியடையாத மும்பை அணி உலகக்கோப்பை தொடருக்கு முன் ரோஹித் சர்மாவிடம் பேசியுள்ளது. இதனை ஏற்றுக்கொண்ட rohit sharma நிர்வாகத்தின் முடிவு எது என்றால் தனக்கு சம்பந்தம் என கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதன் பிறகே கேமரூன் கிரீனை பெங்களூரு அணிக்கு ட்ரேட் செய்துவிட்டு hardik பாண்டியாவை மும்பை அணி வாங்கியுள்ளது. ஏற்கனவே கடந்த ஐபிஎல் தொடரில் மும்பை அணி பிளே ஆஃப் சுற்றுடன் வெளியேறியது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற டெஸ்ட் சாம்பியன்ஷிப் மற்றும் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் rohit sharma தலைமையிலான இந்திய அணி தோல்வியை தழுவியது. ரசிகர்கள் சோகத்தில் இருக்கும் நிலையில் மும்பை அணியின் கேப்டன் பதவி பறிக்கப்பட்டுள்ளது cricket ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.